ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the most notorious stalker run the world greatest clan season 1 episode 1 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனிமே என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கதை வேற லெவலில் சூப்பராக போகும். இன்டெலிஜென்ட் அனிமே உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கதை பிடிக்கும். ஃபர்ஸ்ட் எபிசோடு வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ கதையை பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது most notorious stalker season 1 episode 1. மானா அதிகமாக ஒரே இடத்துல கம்ப்ரஸ் ஆகும்போது தான் இந்த அபிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிரியேட் ஆகும். அது ஒரு வாய்டு மாதிரி பவர்ஃபுல்லான டீமன்ஸாக அதை மேனிஃபெஸ்ட் பண்ணும். அன்னைக்கு நைட்டு என்னோட ஹோம் டவுன்லேயும் அந்த அபிஸ் வந்துச்சு. அந்த பீஸ்டோட பேரு லார்டுன்னு சொன்னாங்க. அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோவோட கிராண்ட்பா அந்த இடத்துல இருந்து ஃபைட் பண்ண போறாரு. இங்க பாரு நோயல், என்னாலும் இந்த இடத்த விட்டு போகாத, இங்கேயே சேஃபாருன்னு சொல்லுவான். அப்ப நீங்க நம்ம ஹீரோ கேட்கறான். என் பேர்ல இருந்து ஆளுங்க வர வர நான் தான் இதை சமாளிக்கணும்னு அவர் சொல்லுவோம். எப்போ நமக்கு ஹெல்ப் வரும்னே தெரியாது, உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், நான் யாருன்னு மறந்துட்டியா, ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கர் ஓவர் டெத், கண்டிப்பா நான் உன் லைஃபை ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோவோட தாத்தா ஃபைட் பண்ண போறாரு. நோயல், ஆம்பளை பசங்க எப்பவோ தைரியமா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோவோட தாத்தா அந்த லார்ட் கூட போய் ஃபைட் பண்றாரு. மேல பயங்கரமான சவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு இருக்கு. ஃபைனலி அந்த சவுண்ட் எல்லாம் நிக்கவும் நம்ம ஹீரோவை ஃபைட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு வெளியே வந்து பாக்குறான். பார்த்தா நம்ம ஹீரோவோட கிராண்ட்பா பாடி துண்டா பாதியா அந்த இடத்துல கிடக்கு. வயசாயிடுச்சுல்ல, அதான் என்னால அதை பீட் பண்ண முடியல. சீக்கர்ஸோட விதி இப்படிதான் முடியும். காட் ஆஃப் டெத் எப்பவும் அவன் கூடவே இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சும் நீ சீக்கராக தான் ஆசைப்படுறியான்னு அவங்க தாத்தா கேட்கவும், ஆமா கண்டிப்பா நான் சீக்கர் தான் ஆவேன் நம்ம ஹீரோ சொல்லவும், அப்படின்னா நீ தான் வேர்ல்டோட ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கரா இருப்பேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுன்னு சொல்லவும், நான் ப்ராமிஸ் பண்றேன், நான் வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்டா இருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். லவ் you Noel அப்படின்னு நம்ம ஹீரோ தாத்தா இறந்து போறாரு. பிராண்டன் ஸ்டோலன் என்னோட தாத்தா 13th டெப்த்ல இருந்த சில்வர் ஃபிஷ்ங்கிற ஒன்றை தோக்கடிச்சதுனால தான் அவருக்கு ஓவர் டெத்துங்கிற நேம் கிடைச்சது. அவர் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கர் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோ வளர்ந்துட்டான். லாய்டு வால்டர் அட்டாக் பண்ணுங்க, டானியா உங்களுக்கு பேக்கப் ஆறு நம்ம ஹீரோ சொல்றான். டாக்கர் அப்படிங்கிற ஒரு வீக்கஸ்ட் சப்போர்ட் கிளாஸை சேர்ந்தவன் தான் நம்ம ஹீரோ. வேம்பயர்ஸ் லெசர் வேம்பயரை கிரியேட் பண்ணி அதோட கொயின் நிறைய வேம்பயர்ஸை ரீப்ரொடியூஸ் பண்ணி அது கிட்ட வராம பாத்துக்கிடும். அண்ட் இதோட மெயின் பாடியோட கொயினை நம்ம கொன்னாச்சு அப்படின்னா மற்ற எல்லாத்தாலையும் அசைய முடியாத, அதுங்களும் இறந்து போயிடும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஒரு வேம்பயர் அட்டாக் பண்ண வரவும் ஈவன் அதை அட்டாக் பண்ணாலும் அதோட தலையை வெட்டினா தான் அது டோட்டலாக இறந்து போகும் டானியா சொல்றா. டேரக்டா இதுக்கு மெயின் பாடியை போய் அட்டாக் பண்ணிடலாம்ல அப்படின்னு கூட இருக்கிற ஒருத்தன் கேட்கவும், மெயின் பாடியை அட்டாக் பண்ண போறப்ப மற்றதெல்லாம் நம்மளை சுத்தி வளைச்சிடுச்சுன்னா இப்படி பண்றது தான் நம்ம சக்சஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணும், முட்டாள்தனமா ஏதாச்சும் பண்ணா செத்துருவா நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ப்ளோ பியாண்டு சி ரேங்கா இருந்துட்டு பி ரேங்க் டஞ்சனுக்கு வந்ததே பெரிய விஷயம். நோயல் சொல்றபடியே கேட்டு நடப்போம் அப்படின்னு நம்ம சொல்றான். டாக்கர் அப்படிங்கிறதுனால நம்ம ஹீரோ ஒரு சப்போர்ட் மெம்பர் மாதிரி தான். டாக்கர் கிளாஸ் தான் இருக்கிறதுலே வீக்கஸ்ட் ஜாப். ஸோ அவன் நம்ம ஹீரோவை இன்டெரக்டா கலாய்க்கிறான். திடீர்னு பின்னாடி அந்த கோயின் இவங்களை அட்டாக் பண்ண வந்துருது. நோயல் அந்த பாய்சன் கேஸ்ல மாட்டிட்டு இருக்கானே அப்படின்னு ஒருத்தன் பாக்குறான். நம்ம ஹீரோ இல்லாம இவங்களுக்குலாம் என்ன பண்ணான்னு தெரியல. நம்ம ஹீரோ அவனோட டாக்கர் ஸ்கில்ல யூஸ் பண்ணாதான் மத்தவங்களோட ஸ்கில்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். நோயல் சீக்கிரம் ஏதாச்சும் ஆர்டர் கூட, அப்பதான் எங்க அட்டாக்ஸ் ஒர்க் ஆகும் அப்படின்னு ஒருத்தன் சொல்லவும், ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கிரம் இருக்கணும்னு அவங்க தாத்தா சொன்னது நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது.
குறைச்சி எடை போடாதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ புல்லட் எடுத்து ஷூட் பண்றான். டாக்கர் ஸ்கில் டாக்டேஷியன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ அவன் பார்ட்டிக்கு ஆர்டர் கொடுக்கறது மூலியமா அவங்களோட பவர் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ பேட்டில் வாய்ஸ்னு அடுத்த ஸ்கில்ல யூஸ் பண்றான். அது அவங்க மானா அண்ட் ரெக்கவரியை 25% இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம ஹீரோ இவங்க பவர்ஸை இம்ப்ரூவ் பண்ணதுனால இப்போ இவங்க அட்டாக்லாம் ஒர்க் ஆகுது. அதுங்க பின்னாடி வர சுத்து போட்டுடுச்சேன்னு டானியா பயப்படவும் பியர் சப்போர்ட் நம்ம ஹீரோ சொல்றான். அதாவா மைண்டை காமாக்கி அவ ஒழுங்கா திங்க் பண்றா. 74 செகண்ட்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உங்க ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக்கை ப்ரிப்பேர் பண்ணுங்க, அது வரை இதுங்களை நான் சமாளிக்கிறேன்னு ஸ்டன் ஹவுல நம்ம ஹீரோ சொல்லவா அதுங்கெல்லாம் பேரலைஸ் ஆகுது. ஐஸ் புல்லட்டை யூஸ் பண்ணி ரெண்டு பிடிக்கிறான். ஒன்னே ஒன்னு தப்பிச்சு போயிருது. 74 செகண்ட்ஸ்ல 43 செகண்ட்ஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. மான்ஸ்டர் கிட்ட வர 23 செகண்ட்ஸ் ஆகும். நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு லாய்ட் வால்டர் மெயின் பாடியை அட்டாக் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்றான். மெயின் பாடி அவங்க அட்டாக் பண்ணி கொல்றாங்க. நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிடுச்சுன்னு பார்த்தா கரெக்டா நம்ம ஹீரோ கால்குலேட் பண்ண 74 செகண்ட்ஸ் முடியுது. ஸோ மெயின் பாடி டெஸ்ட்ராய் ஆனதுனால இந்த மான்ஸ்டரால நம்ம ஹீரோவை டச் பண்ண முடியாமையே இறந்து போயிடுச்சு. மெயின் பாடியை டெஸ்ட்ராய் பண்ணா அந்த மான்ஸ்டர் செத்துரும் தான். பட் நீ பண்ணது ரொம்பவே ரிஸ்கியான மூவப்பா அப்படின்னு அவங்க சொல்லவும், தாத்தா என்னோட கிளாஸ் டாக்கர் இருக்கிறதுலேயே வீக்கஸ்ட் ஜாப்னு நம்ம ஹீரோ அளவும். நீ பார்க்க அப்படியே அவங்க அம்மா மாதிரி இருக்க, டேலண்ட் இருந்தா போதும் சீக்கர் வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்டா மாறலாம், ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கராக நான் உன்னை ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க தாத்தா சொல்லியிருப்பாரு. ஒரு நாள் நான் உங்களை விடவோ ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கரா மாறுவேன் தாத்தா, இல்ல ஓவர் டெத் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். வெல்நாட் எம்பையர்ல இருக்கிற எடாரிங்கிற டவுன்ல தான் இப்போ நம்ம ஹீரோ இருக்கிறேன். இந்த அபேஸை கிளியர் பண்றவங்க எல்லாம் இந்த இடத்துல ஹீரோஸ் மாதிரி மக்கள் பார்ப்பாங்க. 15 வயசு ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ இந்த சீக்கர் ஜாப்ல ஜாயின் பண்ணியிருக்கான். டாக்கர்ஸ் தான் இருக்கிறதுலயே வீக்கஸ்ட் ஜாப். ஸோ தனியா நம்ம ஹீரோவெல்லாம் அபேஸ்ல போய் ஃபைட் பண்ண முடியாது. Walter the warrior, Tanya the healer and Lloyd swordsman, அப்புறம் எங்க லீடரும் கூட அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். இப்போ தேவையான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருந்தா செலிப்ரேட் பண்ணாம என்னப்பா மூஞ்சியை உம்மனு வச்சிருக்கேன்னு வால்டர் கேட்கறான். எதிர்பார்த்த ரிவார்டு உனக்கு கிடைக்கலன்னு கவலைப்படுறியா? பணத்துல இவ்வளவு ஓவர் அப்சஸ்டா இருக்காதப்பா. உன் தாத்தா எங்க இருந்தாலும் இதைத்தான் சொல்லியிருப்பாரு நம்ம சொல்லவும். சீக்கருக்கு பணம் தான் ரொம்ப முக்கியம். உயிரை காப்பாத்த போறது நீ வச்சிருக்கிற எக்யூப்மெண்ட்ஸும் வெப்பன்ஸும் தான். உன்னை மத்தவங்க ஈவில்னு சொன்னாங்கன்னா நீ அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கேன்னு அர்த்தம். என்னோட பேரே பாரு ஓவர் டெத், உன்னை யாரையோ குறைச்சு பேச விட்டுறாத அப்படின்னு உங்க தாத்தா சொல்லியிருப்பாரு. அவன் பணம் அப்சஸ்ட் நீ சொல்றியான்னு டானியா கேட்கவும் நீ பணம் ஆசை பிடிச்சிருக்கிறதுனால ப்ளூபியான் நேமே கெட்டு போகுது அப்படின்னு வால்டர் சொன்னா. ஆமா ஆமா எல்லாம் என்னோட ஃபால்ட் தானே. இந்த 2 வருஷத்துல வால்டர் நீ வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி இருக்க பாரு. அதனாலதான் என்னை விட உனக்கு வயசு கூடங்கிற ஒரே காரணத்தை வச்சு உன் ஐடியாலஜி ஏன்ட்ட திணிக்கிறெல்லாம் நம்ம ஹீரோ கேட்க ஃபைட் பண்ணும்போது பின்னாடி சேஃப் டிஸ்டன்ஸ்ல நிக்கிறவன் நீ பேசுறியான்னு வால்டர் கேட்கவும் அப்ப இத்தனை நாள் உன் மனசுல இப்படிதான் நினைச்சிருக்கல, உன் ஈவில் பிளான்ஸ் தெரிஞ்சிடுச்சுன்னு நம்ம ஹீரோ சிரிக்கிறான். இப்படியே இவங்க சண்டை பெருசாகவும் லாய்டு வந்து இவங்களை தடுக்கிறான். நம்ம எல்லாம் ஒன்னா வேலை பாக்குற காம்ரேட்ஸ் நமக்குள்ள ஃபைட் வரக்கூடாதுன்னு லாய்டு சொல்றான். வேம்பயர் கோயினை கொன்னதுக்கான பணத்தை இவங்க பிரிச்சுக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த பணம்லாம் பத்தாது, எக்யூப்மெண்ட் ஃபுட்டுக்கே சரியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் அதான் நம்ம குரூப் ஃபண்ட் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, கவலைப்படாதீங்க அப்படின்னு லாய்டு சொன்னா. பிளான்ஸை விட நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் மிஷன்ஸ் கம்மியா தான் கிடைக்கும். இத்தனை நாளா நம்ம பார்ட்டி எவ்வளவு சேவ் பண்ணி வச்சிருக்கோம்னு கேட்கவும் 12.8 மில்லியன் அப்படின்னு லாய்டு சொல்றான். அப்ப அந்த பணத்தை வச்சு நம்ம சொந்த கிளான் ஆரம்பிக்கலாம் நம்ம ஹீரோ சொன்னா. ஆனா கிளான் ஆரம்பிக்க 20 மில்லியன் வேணுமேனு கேட்கவும் பேலன்ஸ் 7 மில்லியனை நான் தரேன். நம்ம சோலோ ஒர்க்கர்ஸா இருக்கிறத விட ஒரு கிளான் ஆரம்பிச்சா நம்மளோட ப்ராஃபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா. ஆனா அதுக்கு கேபிட்டல்ல நமக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு லாய்டு கிட்ட நான் ஆல்ரெடி ஏற்பாடு பண்ணிட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். இப்ப நம்ம புது ஆளுங்க யார் வேலையை தருவான்னு கேட்டா புது கிளானுக்கு தான் கண்டிப்பா நிறைய ஜாப் வரும். ஏன்னா நம்ம எல்லாம் யங்ஸ்டர்ஸ், ஸோ வயசானவங்களை விட நம்ம கிட்ட தான் ஜாப் அதிகமா கொடுப்பாங்க. அது போக நம்ம எல்லாரோட ஃபேஸுமே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி. நம்ம கண்ட்ரியில இருக்கிற எல்லாருக்குமே இந்த சீக்கர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு ஹீரோ மாதிரி. ஸோ நம்ம கேங்ல இருக்கிற எல்லாருமே ஓரளவு கொஞ்சம் அழகா தான் இருக்கும். ஒரு ஐடல் ஃபிகரா இருக்கிறவங்க அழகா இருக்கணும். ஸோ நம்ம கிளான் அதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா.
அழகா இருக்கிறதுனால நமக்கு ஜாப் தருவாங்கன்னு சொல்றியான்னு வால்டர் கேட்கவும், அழகு மட்டும் இல்ல நம்ம டேலண்டடோ கூட நம்ம ஹீரோ சொல்லவும், இத்தனை நாள் தான் நம்ம செஞ்ச வேலைக்கு கமிஷனை மட்டும் வாங்கிட்டு இருக்குது, நம்மளே டேரக்டா ஒரு கிளான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வால்டர் சொல்றான். கிளான் ஆரம்பிச்சு பேர் புகழ்லாம் சம்பாதிக்கலாம், பொண்ணுங்களும் நிறைய கிடைக்கும், வேண்டாம் நீ சொன்னா நீ என்னோட லேடியா இருப்பியா அப்படின்னு சொல்லி அவன் டானியாவை பார்த்து கேட்கறான். உடனே லாய்டு வந்து டென்ஷன் ஆகுறான். லீடரா நீ தான் டிசைட் பண்ணும், கிளான் வேண்டாம்னு நினைச்சா எங்க பங்க கூட நாங்க தனி வெளியில போறோம் நம்ம ஹீரோ சொல்றான். என்னோட ட்ரீம் ஒன்று தான், நான் அந்த வேர்ல்டோட ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கர் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சரியாப்பா நம்ம ஒரு கிளான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி லாய்டும் ஒத்துக்கிறான். பட் டானியா வேண்டாம் அப்படிங்கிற ஆப்ஷன்லேயே தான் இருக்கா. சரி அப்படின்னா நம்ம நாளைக்கு இல்ல நாளான்னைக்கு மதியம் மீட் பண்ணுவோம், இப்போ நம்ம சரக்கு அடிச்சிருக்கோம், நாளான்னைக்கு மதியம் தெளிவா பேசலாம் அப்படின்னு லாய்டு சொல்றான். ஓகே லாய்டு டானியா அப்புறம் பார்க்கலாம். நம்ம ஹீரோவோ கிளம்புறான். நோயல் நல்லா ரெஸ்டடு அப்படின்னு டானியா சொல்றா. இப்போ ஒரு நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. பார்த்தா வால்டர் ஃபாஸ்டா ஓடி வரான். நோயல் லாய்டோ டானியாவும் நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க நம்ம ஒரு லெட்டரை காமிக்கிறான். பார்த்தா பணத்தை தூக்கிட்டு அவங்க ஓடி போயிட்டாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. கூடவே இத்தனை நாள் வேலை பார்த்துட்டு பிளானை நம்ம ஆரம்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா என்னோட காசு பங்கு எனக்கு தந்துரு நம்ம ஹீரோ கேட்கவும் இப்போ காசை தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா காசை தூக்கிட்டு அந்த லாய்டோ டானியாவும் ஓடி போயிட்டாங்க. நெக்ஸ்ட் எபிசோடு வேற லெவல்ல இன்னும் சூப்பரா போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.